அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வல்லவரே வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? தங்களுக்கு என்ன வேண்டும்? கடைநிலை மனிதர்கள் யார்? கடைநிலை மனிதர்கள் என்பவர்கள் யார்? அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதமையார். அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதமையார் இல். பாவ வழியில் நடக்கும் மனிதர்கள் எல்லாம் அட அடுத்தவன் மனைவியை விரும்பி அவன் வாசலில் நிற்கும் மூடனைப் போன்ற கடைநிலை மனிதர்கள் ஆவார்கள் என்கிறார். அதாவது தன் மனைவி இருக்கின்ற பொழுதும் இன்னொரு மனைவி மேல் ஆசைப்படுகின்றவன் கடைநிலை மனிதர்களை விட கீழானவன் என்று இந்த இன்னொரு மனைவியை விரும்புவன், இன்னொருத்தவனுடைய மனைவியை விரும்புபவன் அவன் கடைநிலை மனிதனுடைய கீழானவன் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.